எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம கொடுக்கப்பட்ட தியான வசனம் சங்கீதம் 128 2ஆம் வசனம். நான் வாசிக்கிறேன், கேட்கிறீர்களா? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். என்ன அருமையான வசனம்! அது எப்போ கிடைக்குமா? அதுதான் முக்கியம். ரெண்டாம் வசனத்தை பார்த்து அதோடு கேட்கக்கூடாது. முதல் வசனம் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அப்படித்தான் இந்த இடத்துல 128ஆம் சங்கீதம் ஆண்களுக்கு சொல்லப்பட்ட கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுக்கு. அதோடு கூட நீதிமொழிகள் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் பெண்களை பற்றி வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயோ புகழப்படுவாள். எனக்கு அருமையான சகோதரிகளே, நல்லா கவனிங்க, இது உங்களுக்கு தான். அது மட்டுமல்ல, சிறு பிள்ளைகளுக்கு பாருங்க, சங்கீதம் 115 13ஆம் வசனம் என்ன சொல்கிறது? கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். இப்போ மொத்தத்தில் நம்ம பார்க்கறது என்னன்னா, உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எப்பொழுது? கர்த்தருக்கு பயப்படும் பொழுது. இதாங்க ஃபவுண்டேஷன், தெய்வ பயம். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அழகாக கட்டி கொடுத்தார். எனக்கு 16 வயது வரைக்கும் தெய்வ பயம்னா ரொம்ப தெரியாது. சும்மா சாதாரண ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தேன். அப்போதான் ஆண்டவர் என்னை தேடி வந்தார். அவருடைய அன்பை எனக்கு காண்பித்தார், தெய்வ பயத்தை கொடுத்தார். என்னுடைய வாழ்க்கையே தலைகீழ மாறிச்சு. எனக்கு அருமையானவர்களே, அதே போல் நீங்களும் கூட தெய்வ பயத்தை கொள்வீர்களானால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சங்கீதம் 128:2 உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு வேணும்? ஐயோ, என் வாழ்க்கையில் நஷ்டம், துன்பம், ஆசீர்வாதம் இல்லை, கண்ணீர், அப்படிதானே இன்றைக்கி சொல்கிறீங்க? இல்லை இல்லை இல்லை, இதே ஆசீர்வாதம் இந்த வருஷம் ஆண்டவர் கொடுக்க போகிறார். முதல் வருஷத்தில் 17ஆம் தேதியில் இருக்கிறோம் நம்ம. இந்த வருஷம் முழுவதும் போனோம். உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? பாக்கியமும் நன்மையும். என்னோட சொல்லுங்க திரும்ப, உங்களுக்கு பாக்கியமும் நன்மை உண்டாக போகுது. எப்பொழுது? அப்படி ஆண்டவரை தேடும் பொழுது. அதான் தாவீது சொல்கிறான் பாருங்க, சங்கீதம் 23 முதல் வசனத்தில், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எனக்கு அருமையானே, he should be your shepherd. கர்த்தர் உங்கள் மேய்ப்பராக இருக்கணும். எல்லாம் அவர் கையில் கொடுத்துட்டு நீர் பார்த்துக்கொள்ளும், நீர் நடத்தும், நீர் போகும், நான் பின்னால் வரேன். 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் சொல்கிறார், நான் போதித்து என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லி வழி நடத்துவேன். அப்படித்தான் நடத்துவார். ஆண்டவருடைய வழிநடத்தல் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமானது. எனக்கு ஒன்றுமே தெரியாது, பெயரளவில் கிறிஸ்தவள், ஆண்டவரை பற்றியே தெரியாது. அப்படி இருந்த என்ன ஆண்டவர் தன்னுடைய பிள்ளையாக மாற்றி எனக்கு எல்லாம் போதித்தார். இன்று வரை இன்னைக்கும் கூட எனக்கு போதித்து வழி நடத்தி வருகிறார். என்று தவறெல்லாம் காண்பிக்கிறார். இதை செய்யாத, இதை செய் என்று சொல்லுகிறார். 86 வயதில் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் படித்து கொள்ளலாம்.
கர்த்தருடைய வழியை கற்றுக்கொள்ளலாம். கைகளின் பிரயாசத்தை அப்பொழுது நீங்கள் சாப்பிடுவீர்கள், உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையை பாரும். எதில் கேடான வாழ்க்கை, கெட்டின் புத்திரராக இருக்கிறார்களோ, இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையை மாற்றும், மாற்றும், மாற்றும். ஆண்டவரே, சவுலை பவுலாக மாற்றினீர். ஆண்டவர், கேட்டின் புத்திரனாக இருந்த அவனை கிருபா பாத்திரமாக மாற்றினீர். இப்பொழுதும் கூட உம்முடைய பிள்ளைகளை தொடும் ஆண்டவரே. யார் யார் கேட்டின் புத்திரராக இருக்கிறார்கள், தவறான வழியிலே இருக்கிறார்கள், பிசாசின் பிள்ளைகளாக இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் தொடும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை இறங்குவதாக, இறங்குவதாக, விடுதலையாக்கி ஆண்டவரே கிருபா பாத்திரங்களாக மாற்றும். ஆசீர்வாதத்தினால் நிரப்பு சுவாமி. இயேசுவின் நாமத்தில் சோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
And I got 36 awards. I got the university rank.
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் 12th 10th degree எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக, ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம். அந்த நேரம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நேரமாக இருக்க போகிறது.
இங்கே வரும்போது தான் தெரியுது நம்ம ஸ்டடீஸ்லாம் எப்படி நம்ம ஏசப்பா கிட்ட போனால் எப்படிலாம் நம்ம கற்றுக்க முடியும். Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, டீச்சர்ஸ் எங்களுக்கும் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது.
25 அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
And I got 36 awards. And
Wow, 36 awards in medicine. இதுக்கே ஒரு வீடு கட்டணும் போல இது வைக்கிறது.
வரைக்கும் 50 மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்டது போல 100 மார்க்ஸ் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை உயர பறக்க செய்வார்.
சென்னையிலே சென்ட் ஜார்ஜ் பள்ளி பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த வளாகத்திலே சரியாக 2 மணிக்கு, சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிக்கும். ஆகவே சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டத்திற்கு வந்துவிடுங்கள். 4 மணிக்கு அந்த கூட்டம் முடிவடையும். அதற்கு முன்னதாக நீங்கள் வந்து பாக்கியம் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மறந்துடாதீங்க, பிப்ரவரி 2ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு சென்ட் ஜார்ஜ் ஸ்கூல்ல பின்னாடி இருக்கிற வளாகத்துல இருக்கிற ஆடிட்டோரியத்துல ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டிங் நடக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்துடுங்க.